சாப்பாடு மீதமாயிடுச்சுன்னா அதை வச்சு எப்படி ஒரு சூப்பர்பான டேஸ்டியான பணியாரம் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோங்க. சாப்பாடு இப்போ மதியம் செஞ்சுருக்கீங்க, அது எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா எப்போ பாரு நம்ம புளி ஊற்றி வச்சு செய்கிறது, லெமன் ரைஸ் செய்கிறது அந்த மாதிரி இல்லாமல் சூப்பர்பாக டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிப்பியாக நம்ம நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாதம் மீதமாக இருக்கும் இல்லைங்களா, அதிலிருந்து காலையில் மதியம் செஞ்ச சாப்பாடுலேருந்து ஜஸ்ட் ஒரு கப் போல் சாப்பாட்டை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன் நைட் டிஃபன் செய்கிறதுக்காக. இப்போ அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தண்ணி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா அதை பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட நீங்கள் எந்த கப்பால் சாதத்தை மெஷர் பண்ணிங்கனோ அதே கப்பில் அரை கப் போல் வெள்ளை ரவை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதையும் அது கூடவே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக அரை கப் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோங்க. ஒரு கப் சாதத்துக்கு கூட கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அது கூடவே அரை கப் போல் வெள்ளை ரவை சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை இப்போ இப்படியே யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இது கூட ஆட் பண்ணுற மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இதை ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். அப்படியே ஒரு 15 நிமிஷம் போல் அது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ 15 நிமிஷம்க்கு அப்புறம் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த ரவை வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். பார்த்தீங்களா, தெரியுது இல்லையா? ஸோ இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்குது. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுறதுனா கூட கடைசியில் ஆட் பண்ணிக்கலாம், இப்போ வேண்டாங்க. இப்போ இதில் அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடுசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணுறதுனால இந்த ரெசிபிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஆட் பண்ணுங்கள். அண்ட் 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஆட் பண்ணியிருக்கேங்க கட் பண்ணிவிட்டு. அண்ட் ஒரு சின்ன சைஸ் கேரட்டை இந்த மாதிரி துருவிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. துருவினா தான் சட்டுன்னு வேகும் இல்லையா, பணியாரக்கல்ல போட்டோன்னு அதனால. ஸோ இப்போது இதுக்கான டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து கொஞ்சம் போல் இதில் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம அடுத்ததை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துர்லாம். அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுது, தேவைப்படுமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். அண்ட் அடுத்தது கேரட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்ததாக பார்த்துக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு, இதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போது நம்ம இது கூட அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக என்ன ஆட் பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் தாளித்து கொட்ட போகிறோங்க. தாளித்து கொட்டினீங்கன்னா தான் இந்த ரெசிபிக்கு அவ்வளோ வாசனை மணமாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு எண்ணெயை காய வச்சு அதில் கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. கருவேப்பிலையை நம்ம இதில் ஃப்ரெஷ்ஷாக பல ஆட் பண்ணல. ஸோ இப்போ தான் ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்லா மிக்ஸ் கொடுங்க.
சூப்பர்பாக நம்மளோட மிக்சர் ரெடி ஆகிடுச்சு. தோசை இதில் போடலாம். தோசையை விட நீங்கள் பணியாரம் செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டுங்க. பணியாரம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் வரும். ஸோ பாருங்கள், கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் போல் தண்ணி ஒரு 2 ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு. நான் இதுலேயே பணியாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பணியாரக்கல் நல்லா காஞ்ச பின்னாடி கொஞ்சம் போல் இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதையும் நம்ம மாவு எடுத்து விட்டுறலாங்க. தோசை ஆப்பத்தை விட இதுக்கு பணியாரம் தான் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிலர் வந்து பேக்கிங் சோடா இருக்குது இல்லைங்களா, அதாவது சோடா உப்பு, அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணி செய்வாங்க. நாங்கள் வந்து செய்ய மாட்டோம். பட் நீங்கள் இதை சேர்க்காம செஞ்சாவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அந்த தக்காளியெல்லாம் இருக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை மிளகாய் தக்காளியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். இதை ஈவினிங் ஸ்நாக்காக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பர்பாக ரெசிபியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இது நல்லா வெந்த பின்னாடி இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சோடா உப்பு சப்போஸ் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து கரெக்டாக நீங்கள் மாவு விடுவீங்க இல்லைங்களா பணியாரக்கல்ல, அந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பாடு மீந்து போச்சு அப்படின்னா அதை வந்து வெரைட்டி ரைஸாக நீங்கள் செய்யாமல் அதை வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பர்பான டிஃபன் ரெசிபியாக மாற்றி.
Thank you, BuyMote.